Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஆரோக்கிய நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய புளிச்சக்கீரையினுடைய பயன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சக்கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இரத்த அழுத்தம், தொண்டை வலி, காய்ச்சல், இருமல், மலச்சிக்கல் இதெல்லாம் குறைக்க உதவக்கூடிய நிறைய மருத்துவ குணங்கள் இந்த புளிச்சக்கீரையில் இருக்குது. புளிச்சக்கீரையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் கூட நிறைஞ்சிருக்குது. புளிச்சக்கீரை என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் புளிச்சக்கீரையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த புளிச்சக்கீரையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், விட்டமின்கள் அப்படின்னு ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. உடல் எடையை குறைக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரை விட்டமின்கள், புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் இது எல்லாத்தோட சிறந்த ஆதாரமாக இருக்குது. குறைந்த அளவு கொழுப்பு, குறைந்த அளவு கலோரிகள் தான் இந்த புளிச்சக்கீரையில் இருக்குது. உங்களோட உடல் நலத்தில் அக்கறை கொண்டவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புளிச்சக்கீரை சிறந்த தேர்வாக இருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இந்த புளிச்சக்கீரையில் இருக்கிறதுனால பசியை தணித்து ரொம்ப நேரத்துக்கு வயிறை ஃபில்லிங்காக வச்சுருக்கோம். அதனால நீங்கள் ஈஸியாக உங்களோட உடல் எடையை குறைச்சிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையை தவறாமல் சாப்பிட்றது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடலுக்கு தீங்கு விளைவிக்குள்ள அந்த கூறுகள், நச்சுகள்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. புளிச்சக்கீரையில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இது ஆன்டிபயாட்டிக்கள், வெள்ளை இரத்த அணுக்களை மேம்படுத்துறதன் மூலமாக நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை கூட ஆதரிக்குது. மாதவிடாய் சமயத்தில் வரக்கூடிய வலியை குறைக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப அதில் இருக்கக்கூடிய ஆன்டிஸ்பாஸ்மோட்டிக் பண்புகள் இருக்குல்ல, அது மாதவிடாயோட வலியை போக்குறதுக்கு பயன்படுது. மாதவிடாய் வலியினால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு சில நிமிஷத்துலேயே மாதவிடாய் வலியை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதவிடாய் காலத்தில் புளிச்சக்கீரையை சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புற்றுநோயை தடுக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையில் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. இது வீரியமிக்க செல்களை கொன்று அதோட வளர்ச்சியை தடுக்குது. உடலில் இருக்கும்ல அந்த கட்டிகள், புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தவிர்க்க கூட உதவுது. புளிச்சக்கீரையில் குளோரோஃபில் இருக்குது. இது நம்ம உடம்புல ஆக்சிஜன் அளவை மேம்படுத்துது. இந்த செயல்முறை இருக்குல்ல, உடலில் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை குறைக்க கூட உதவுது. புளிச்சக்கீரை மார்பக புற்றுநோய்க்கான அத்தியாவசிய தீர்வுகள் மருந்துகளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
பார்வை திறனை அதிகரிக்க செய்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண் பார்வை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா புளிச்சக்கீரை பார்வை திறன் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். இதில் அதிக அளவு விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வையை அதிகரிக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் மாலை கண் நோயை குறைக்கிறதுக்கும் புளிச்சக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்லீரலை பாதுகாக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரை குளிர்ச்சியான விளைவை கொண்டிருக்குது. இது நம்மளோட உடம்புல இருக்கும்ல அந்த வெப்பத்தை குறைக்க உதவுது. கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் கொழுப்பை குறைக்குது. இதனால கல்லீரல் ஆரோக்கியத்தை கூட மேம்படுத்திக்கலாம். புளிச்சக்கீரை இருக்குல்ல, இது கல்லீரலில் ஒரு பாதுகாப்பு விளைவை கூட ஏற்படுத்துது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையில் கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது இதய நோய்களை தடுக்க கூட உதவுது. புளிச்சக்கீரை இருக்குல்ல, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த கொழுப்பு அளவை குறைக்கிறதுக்கும் LDL அப்படிங்கிற கெட்ட கொழுப்பு ட்ரை கிளிசரைடுகளை குறைக்கிறதுக்கும் உதவுது. செரிமானத்தை மேம்படுத்துறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது நம்மளோட செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடலில் இருக்கக்கூடிய குடல் இயக்கங்களை சீராக்குது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வீக்கம் இது மாதிரியான செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கும் புளிச்சக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரையில் அதிக அளவு பொட்டாசியம், மெக்னீசியம் சத்தெல்லாம் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. புளிச்சக்கீரை இருக்குல்ல, இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்ம உடம்புல நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய திறனை தன்னுள்ள வச்சிருக்கு. உயர் அடர்த்தி கொழுப்பு புரதங்களோட அளவையும் மேம்படுத்துது. இந்த பண்புகள் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவாக புளிச்சக்கீரை அமைகிறதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கலை அகற்றுறதுல புளிச்சக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வளர்சிதை மாற்ற செயல்முறைகள், சூரிய ஒளியோட பாதிப்பு, சிகரெட் புகை, தொழில்துறை ரசாயனங்கள் இது மாதிரியான சுற்றுச்சூழல் நச்சுகளுக்கு பாதிப்பு, இதன் மூலமாக உங்கள் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்கள்லாம் உருவாயிருது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்கள் இருக்குல்ல, அது நம்மளோட டிஎன்ஏவை மாற்றலாம், செல்லுலார் சவ்வுகளை கூட சேதப்படுத்தலாம். மாரடைப்பு, புற்றுநோய் போன்ற உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு கூட வழிவகுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கலை அகற்றுறதுக்கும் அந்த கொடிய நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் உதவுது. புளிச்சக்கீரை நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் உடலுக்கும் ரொம்ப நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, அது நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கலை குறைக்க உதவுது.
இந்த வீடியோவில் புளிச்சக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி புளிச்சக்கீரையை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.